என் அன்பு பிள்ளையே, உன்னை சுற்றி நடக்கும் பல சம்பவங்களுக்கு காரணங்களை உன்னால் புரிந்து கொள்ள முடியாத குழந்தையே. இறைவன் ஒவ்வொன்றிலும் ஒரு காரணத்தை ஒளித்து வைத்திருக்கின்றான். அதை கண்டுபிடிப்பதில் தான் அனைவரும் வேறுபடுகின்றனர். எதையும் எதிர்கொள்ளும் மனோபாவத்தையும் புரிந்து கொள்ளும் பக்குவத்தையும் நீ உன் மனதில் வளர்த்து கொண்டால் நிச்சயமாக வெற்றி பெறுவாய். அதுபோல உனக்கு ஏற்படும் ஒவ்வொரு சோதனையின் போதும் மனம் தளராது முழு நம்பிக்கை வைத்து எல்லாம் நன்மைக்கே என்ற பக்குவத்தை நீ வளர்த்து கொண்டால் எப்பேற்பட்ட சோதனைகளும் சாதனைகளாகிவிடும் குழந்தையே. எந்த துரோகமும் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. திசை தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டிருந்த உன்னை இன்று எனது நேரடி பார்வையில் வைத்திருக்கின்றேன். தன்னம்பிக்கையோடு இரு தங்கமே. எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் எதிர்த்து போராடு, பயந்து ஒளியாதே. எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆசை, இன்பம், துன்பம், துயரம் இதற்கு முடிவு இல்லை குழந்தையே. இதையெல்லாம் தாண்டி வந்தால்தான் நீ தேடி வந்த அற்புதமான சுகங்கள் உனக்கு கிடைக்கும். அன்று என்னை நீ முழுவதுமாக புரிந்து கொள்வாய். விரும்பிய வாழ்க்கையை நீ புரிந்து கொண்ட பிறகு ஏற்றுக்கொண்டு அனைத்தையும் சகித்து கொண்டு கடந்து வந்து விட்டாய். இனி கவலை எதற்காக? எதற்காக இந்த பயம்? நான் இருக்கின்றேன். எவ்வளவு வேதனை, எவ்வளவு துயரங்கள் இதில் இருந்து மீண்டு வந்திருக்கின்றா. உன்னை கைவிடுவேனா? இனி நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகின்றா. தைரியமாக இரு. நீதான் ஜெயிக்கப் போகின்றா. உன்னை தேடி நான் வரப்போகின்றேன். நீ என்னை வரவேற்க தயாராக இரு. உன்னை மகிழ்விக்கவே நான் வருகின்றேன். உனது கர்ம பலன்களை விலக்கி உன்னை அனைவரும் வியக்கும் வண்ணம் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லப் போகின்றேன். கவலைப்படாமல் இரு குழந்தையே. என்னை வரவேற்க தயாராக இரு. உன்னை தேடி நான் வரப்போகின்றேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் நானே பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன். பொறுமையாக இரு. நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைத்தான் வாழ்க்கை. அப்பா நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருக்கும். அன்றிலிருந்து இன்று வரை நான் ஷீரடியில் இருந்து கொடுக்கும் உதி எல்லா நோய்களையும் குணப்படுத்தும். உன் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளை நான் தீர்த்து வைப்பேன் குழந்தையே. நம்பிக்கையோடு என்னை வணங்கு. நான் பார்த்துக் கொள்கின்றேன். அடுத்தவருக்கு கெடுதல் மட்டும் நினைக்காதே. எண்ணம் போல்தான் வாழ்க்கை. உன்னால் முடியாதென்று யாராவது சொன்னால் நீ நம்ப வேண்டியது அவர்களை அல்ல, உன்னை என்பதை நம்பு. அனைத்தும் மாறப்போகின்றது. எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் கலங்கி நிற்காதே. எவரையும் கண்டு அஞ்சாமல் செயல்படு. நீ நீயாக இரு. தூங்காத இரவுகள் இருக்கலாம், ஆனால் விடியாத இரவும் இல்லை, முடியாத செயலும் இல்லை. உன்னை பழி சொல்ல இந்த உலகமே காத்திருக்கின்றது. ஆனால் உனக்கு வழி சொல்ல அப்பா நான் மட்டுமே உள்ளேன் என்பதை மறக்காதே. இன்றுடன் உன் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி நாளை முதல் ஆனந்தமான வாழ்வை எதிர்கொள்வாய். அன்பாக இருந்தாலே அதுவே பெரிய செல்வமாகும் குழந்தையே. உன் வாழ்க்கையில் ஒளியேற்றவே வந்திருக்கின்றேன். மாயை மிகவும் பலமானது. ஆனால் என் நாமமும் அதைவிட சக்தி வாய்ந்தது. இறைநாமம் ஒன்றே உய்யும் வழி மாயையை வெல்ல. இறைவனிடம் விசுவாசம் தவிர்த்து வேறொரு சாதனை இல்லை குழந்தையே. உன்னிடத்தில் எதுவும் இல்லை என்று வருந்தாதே. உன்னிடத்தில் நான் தான் இருக்கின்றேனே. எதையும் கண்டு கலங்காதே. உன் அத்தனை கேள்விகளுக்கும் விடையுண்டு. தேடலை மட்டும் நிறுத்தி விடாதே. எதற்காக இந்த குழப்பம் உன் மனதில்? உனது எண்ணங்கள் அனைத்தையும் நான் அறிவேன். வீணாக கவலைப்படுவதை விட்டுவிட்டு என் பாதங்களில் உன் வேண்டுதல்களை வைத்துவிட்டு அமைதியாக இரு. உனக்கானதை தகுந்த நேரத்தில் நிச்சயமாக நான் தருவேன். கவலை வேண்டாம் தங்கமே. உன் வாழ்க்கை பாதையை மிக அழகாக சீரமைத்து உன்னை கைப்பிடித்து அன்போடு அழைத்துச் செல்ல உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். கலங்காமல் என் நாமத்தை மட்டும் சொல்லிக் கொண்டே இரு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். பொறுமையோடு இரு. உன் உழைப்பு என்றும் வீணாகாது. வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். உனது துயர் துடைக்க உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன் தங்கமே. இறைவனிடம் காட்டும் பக்திக்கு சோதனைகள் வருவது போல உரியவர் மீது காட்டும் அன்பிற்கும் சோதனைகள் வரலாம். ஆழ்கடலில் சேரும் நதிநீர் போல ஆழ்மனதில் உருவான அன்பு தடைகளை தகர்த்து உரியவரிடம் வந்து சேரும். இதுவே அன்பின் சாராம்சமாகும். இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கட்டும். உங்களுடைய மனக்குழப்பங்கள் நீங்கி மனதில் உயர் நற்சிந்தனை உண்டாகட்டும். உயர் ஞானம் தித்திக்கட்டும். சித்தம் தெளிவடையட்டும். உங்கள் மனம், சொல், செயல் ஆகியன ஒரே நேர்கோட்டில் இயங்கட்டும். உங்கள் குழந்தைகள் கல்வியில் மேன்மை பெற்று சிறப்புடன் விளங்கட்டும். உங்கள் தொழில் மற்றும் உத்தியோகத்தடை நீங்கி வாழ்க்கை மேன்மை நிலையை அடைவீர்கள். நீங்கள் அனைவரும் நுண்ணுயிரி தாக்குதலில் இருந்து நீங்க பெற்று அமைதியுடன் வாழ்வீர்களாக. உங்கள் அனைவருடைய வாழ்வில் சகல சௌபாகியங்களும் கிடைக்கப் பெற்று மகிழ்வுடன் வாழ நான் உங்களை மனதார ஆசிர்வதிக்கின்றேன். நீ விரும்பும் உறவு உன்னை தேடி வரும் நேரம் இது. சுபிக்ஷமாக வாழ்வாய். அதற்கு நான் பொறுப்பு குழந்தையே. அனைத்தையும் நானே நடத்துகின்றேன் என்று திடமாக நம்பு. எனக்கு நானாகவே செய்கின்றேன் என்ற எண்ணத்தை வரவிடாதே. நான் துணையாக இருப்பேன். நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே முன்பாகவே களைந்து விடுகின்றேன். நான் உன்னுடனே வந்து கொண்டிருக்கின்றேன். மனசாந்தி இல்லாத என்ற ஒரு அங்குல இடம் கூட இவ்வுலகில் எங்கும் கிடையாது குழந்தையே. உன் பாரத்தை என்மேல் வை. என் மீது உன் பார்வையை திருப்பு. என்னையே தியானி. நிச்சயமாக நான் உனக்கு மனசாந்தியை அளிப்பேன். ஏமாற்றம் என்பது வாழ்வில் ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கே.
பக்குவமாக அதிலிருந்து மீண்டு விட்டால் வாழ்க்கையை கற்றுவிடலாம். உன்னை ஒரு அதிசயத்தால் ஆச்சரியப்படுத்தப் போகின்றேன். உனக்கு பெரிய ஆசீர்வாதம் கிடைத்துள்ளது குழந்தையே. இனியும் நீ கலங்கி நிற்க தேவையில்லை. நீ நினைத்த காரியங்கள் கைகூடி வரப்போகின்றது. இழந்ததை நினைத்து வருந்தாதே. என் மீது முழு நம்பிக்கை இருக்கும்போது நீ எதை இழந்தாலும் அது வேறொரு வடிவில் உன்னை வந்து சேரும். என் செல்வமே, நல்லது மெதுவாகத்தான் நடக்கும், கெட்டது உடனே நடந்துவிடும். ஆதலால் எதிலும் பொறுமை அவசியம். உனக்கான நல்ல எதிர்காலத்தை நான் உருவாக்கி தருவேன். அதுவரை பொறுமையோடு என் நாமத்தை உச்சரி. என் saiappa என்னால் மாற்ற இயலாததை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தையும் மாற்றக்கூடியதை மாற்றும் வலிமையையும் இவற்றை பாகுபடுத்தி பார்க்கக்கூடிய ஞானத்தையும் தந்தருளுங்கள் என்று என்னை வேண்டி நிற்கின்றாய் அல்லவா? கலங்காதே தங்கமே, இனி நீ நன்றாக இருப்பாய். நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. நீ தேடி சென்ற காலம் விலகி அனைத்தும் உன்னை தேடி உனது வருகைக்காக காத்திருக்கும் நேரம் வந்துவிட்டது. கவலைகளுக்கு என்றும் இடம் தராதே. மனம் தளராமல் இரு. உன் மனவேதனையை நான் அறிவேன். உன்னால் முடியும் என்று முதலில் உன்னை நீ நம்பு. தோல்வி என்றால் சோர்வடையாதே. ஏமாற்றங்களை ஏற்க பழகு. உன் தன்னம்பிக்கையையும் மனதறியையும் பலப்படுத்தவே நான் உனக்கு தரும் சோதனைகள் தான் இவைகள் எல்லாம். இதை திடமாக நம்பு. அனைத்தும் மாறும். உனக்கான நல்ல காலத்தை நான் உருவாக்கி தருவேன். உனக்கே தெரியாத நேரத்தில் நான் உனக்கு உதவ வருவேன். என் மீது நம்பிக்கை வை. கவலைப்படாதே. நான் அனைத்தையும் பார்த்துக் கொள்கின்றேன். மகிழ்ச்சியாக இரு குழந்தையே. நீ உன் வாழ்வில் பிரச்சனைகளைக் கண்டு ஓடாதே. தன்னம்பிக்கையோடு எதிர்த்து நில். வெற்றி உனக்கே. பொறுமையாக இரு. தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களை கொண்டு வந்து சேர்க்கும். வெறுப்பது யாராக இருந்தாலும் நேசிப்பது நீயாகவே இரு. மலையே இடிந்து விழுந்தாலும் கலங்காதே. மலை இடிந்து மேலே விழுந்தாலும் கலங்கக்கூடாது, பயப்படக்கூடாது. நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். பலம் கொண்டு திடமான மனதோடு இரு. உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் குழந்தையே. தைரியமாக இரு. நீ எந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தாலும், எங்கிருந்தாலும், எதை செய்தாலும் என்னையே நினைவில் நிறுத்தி உன் வேலைகளை செய். அதை நான் வெற்றி அடையும்படி செய்வேன். என்னை காண முடியவில்லையே என்று கலங்காதே. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். அன்பு குழந்தையே, ஞானமே வடிவமாய் நான் இங்கே நிற்பது உனக்காக மட்டுமே. தேவை எது என்பதை உணர்ந்து அதை நோக்கி நடந்து கொண்டே இரு. உனக்கானது நிச்சயமாக உன்னை வந்தடையும். பொறுமனமே, என் கண்விழியில் வைத்து உன்னை காத்து வருகின்றேன். உனக்கான பொற்காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். காலம் கனிந்து வரும். உன் வாழ்க்கை பிரகாசமாய் ஜொலிக்கும். ஒருவரிடம் பேசவே கூடாது என்று முடிவு செய்த பிறகும் அவரிடம் மீண்டும் பேச தூண்டும் உணர்வே உண்மையான அன்பு. நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீயே பொறுப்பு.
உன் வார்த்தையினை பொறுத்துத்தான் நீ மதிக்கப்படுவாய். சிந்தித்து அளவாக பேசு. பேசாத வார்த்தைகளுக்குத்தான் மதிப்பு அதிகம் குழந்தையே. நீ மீண்டு வருவாய். எல்லா எதிர்மறை சூழலில் இருந்தும் ஜெயிப்பாய். நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். உன் பழைய கர்மாக்கள் இப்போது முடிந்துவிட்டன. உன் பாதை தெளிவாக உள்ளது. நம்பிக்கையுடன் முன்னேறு. நல்லதே நடக்கும் தங்கமே. நீ போகும் பாதையில் தடுக்கி விழுவாய் என்று நினைக்காதே. விழுவதற்கு முன் எழுவாய். உன் கை என் பிடியில் இருக்கும்போது குழப்பம் ஏன்? யாமிருக்கும் இடத்தில் பயம் ஏன் உனக்கு? உன் வாழ்வில் சூழ்ந்த பெரும் குழப்பத்திற்கு காரணமே கடந்த காலத்தின் பாதிப்பின் நினைப்பும் எதிர்காலத்தை பற்றிய பயமும் தான். இவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் நிகழ்காலத்தில் சிறப்பாக செயல்படு. நடப்பவனுக்கே தூரம் குறைவதைப் போல் துணிபவனுக்குத்தான் துன்பமும் குறையும். நான் இருக்கின்றேன். இனி எல்லாம் சுகமே உனக்கு. உன் இக்கட்டான சூழ்நிலையில் யார் உனக்கு என்ன செய்தார்கள் என்று நினைப்பதை விட பிறரது துயரத்தில் உன்னால் யாருக்கு என்ன செய்ய முடியும் என நினை. ஆறுதலான வார்த்தை கூட அடைப்பட்ட மனதை திறந்து வைத்துவிடும். பிறர் துன்பத்தில் வருந்தும் மனங்கள் நான் உண்மையாக உரைகின்ற என் இருப்பிடங்கள். காற்றில் போராடும் மரங்களே உலகில் வேரூன்றி நிற்கின்றன. எதற்கு இந்த கவலை? உன் வாழ்வெனும் நிலத்தில் நீ நிலைத்து நிற்கத்தான் இத்தனையும் செய்தேன். நீ பெற்ற இத்தனை அனுபவமும் உன் வாழ்வில் இனி வரும் நன்னாட்களை கையாளவே. பொறுத்திரு, காலம் நம் கையில். கலங்காதே தங்கமே. நீ நினைத்த செயல் விரைவில் என் ஆசியுடன் நடக்கப் போகின்றது. உன்னை சரியான நேரத்தில் கை தூக்கி விடுவேன். பொறுமையாக இரு. அதற்கு பரிசாய் நீ அனுபவித்த சோதனைகளை விட பல மடங்கு சிறப்பான ஒன்றை தரத்தான் காத்திருக்கின்றேன். உனக்கென்று எதுவுமே செய்ய எண்ணமில்லை என்று ஒருபோதும் நினைக்காதே. இதுவே நிரந்தரம் என்றும் நினைக்காதே. மாற்றம் வரத்தான் போகின்றது. நீ என்னை நம்பாவிட்டாலும் சரி, கண்டிப்பாக உன் வாழ்க்கை மாறும். என் கண்விழியில் உன்னை வைத்து கண்ணிமை கொண்டு காத்து கொண்டு வருகின்றேன். காலம் கனிந்து வரும். உன் வாழ்க்கை பிரகாசமாய் ஒலிக்கும். உன்னை நம்புபவரிடம் ஒருபோதும் பொய் சொல்லாதே. உன்னிடம் பொய் சொல்பவரை ஒருபோதும் நம்பாதே. எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்க விடாமல் நான் பாதுகாப்பேன் தங்கமே. நீ என் நிழலில் வந்துவிட்டா. நீ என்று என் பாதத்தில் சரணடைந்தாயோ அன்றே நான் உன் குடும்பத்தையும் சேர்த்து கவனித்துக் கொள்ள ஆரம்பித்து விட்டேன். வாழ்க்கையில் அனைத்தையும் இழந்தவர்கள் வேதனைப்பட தேவையில்லை. அனைத்தும் மீண்டும் கிடைக்கும் என்ற நம்பிக்கை மற்றும் துணிவுடன் போராடுங்கள். நிச்சயம் வெற்றி உங்களுக்கே. நம்மிடம் உள்ள குறைகளை நம்மிடமே சொல்பவர்கள் மட்டுமே நம் நலனில் அக்கறை உள்ளவர்கள். அன்பும் அக்கறையும் செலுத்துவதில் வள்ளலாகி விடாதீர்கள். பிறகு கண்ணீருக்கு நீங்கள் நெருங்கிய சொந்தக்காரனாகி விடுவீர்கள்.
உன் அழுகை விரைவில் ஆனந்த கண்ணீராக மாறும். நான் மாற்றி அமைப்பேன். விட்டு கொடுத்து வாழ், தவறில்லை. ஆனால் நீ உன் வாழ்க்கையை விட்டுவிட்டு வாழாதே. ஏனெனில் நீயும் வாழத்தான் பிறந்துள்ளாய். ஏமாற்றும் பொழுது நினைவில் கொள், நிச்சயம் ஒரு நாள் நீயும் ஏமாற்றுவாய் என்று. நீ பலரால் குறை சொல்லப்படுகின்றாய் என்றால் நீ வளர்கின்றாய் என்று அர்த்தம். நீ பலரால் பாராட்டப்படுகின்றாய் என்றால் நீ பயன்படுத்தப்படுகின்றாய் என்று அர்த்தம். எத்தனை வலி வந்தாலும் அழாதே. உன்னை கேலி செய்பவன் முன் சிரித்துக்கொண்டே இரு. அளவுக்கு மீறிய கோபம் வந்தால் மௌனத்தை கடைப்பிடி. உன்னை அலட்சியம் செய்பவர்களிடம் இருந்து விலகி நிற்க கற்றுக்கொள். உன்னிடம் அன்பு காட்டினால் நன்றி மறவாமல் இரு. யார் மனமும் புண்படும்படி பேசாதே. இவ்வளவுதான் வாழ்க்கை குழந்தையே. நீ என் அனுமதி கேட்டு தொடங்கும் ஒவ்வொரு நற்செயலிலும் என் மனப்பூர்வமான ஆசிர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு. நான் இருக்கும்போது எதற்குமே கலங்காதே. என்னை மீறி எதுவும் நடக்கப் போவதில்லை. உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நம்பிக்கையோடு இரு. நீ என் குழந்தை. நானே என்னிடம் வரவழைத்துக் கொண்ட செல்ல குழந்தை. உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? தைரியமாக இரு தங்கமே. எதையும் இழந்துவிடவில்லை நீ. எல்லாம் பொக்கிஷமாக என் கஜானாவில் பாதுகாப்பாக உள்ளது. உன்னை சேர வேண்டிய நேரத்தில் அனைத்தும் உன்னிடம் சேர்ந்துவிடும். தலை நிமிர்ந்து அனைவரையும் எதிர்கொள்ளும் நேரம் மிக அருகில் நெருங்கிவிட்டது. நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் இரு. உன்னை நம்புபவரிடம் பொய் சொல்லாதே. உன்னிடம் பொய் சொல்பவரை ஒருபோதும் நம்பாதே. உன் குறிக்கோளில் உறுதியாக இரு. அதனை பலவீனமாக்க உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. உன் எண்ணம் செயலில் உறுதியாக இரு. தன்னம்பிக்கையுடன் தொடங்கு. நான் உற்ற துணையாயிருப்பேன். எத்தனை சிறந்த மனிதனாக நீ இருந்தாலும் உனக்கும் விமர்சனம் உண்டு. துவளாதே. நீ நீயாகவே இரு. யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளாதே. உனக்காக நான் இருப்பேன் குழந்தையே. என் வைரமே, உன் மிகப்பெரிய விருப்பம் நிறைவேற உள்ளது. நீ எங்கிருந்தாலும் நான் உன்னுடன் இருப்பேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.